ஏப்ரல் ஐந்து தேசிய கடல்சார் தினம். தேசிய கடல்சார் தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மும்பையிலிருந்து லண்டனுக்கு சந்தியா டீம் நெவிகேஷனின் முதல் பயணத்தை இது குறிக்கிறது. கிழக்கே வங்காள கடல், தெற்கே இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக் கடல் என முக்கடல்களும் சந்திக்கும் ஒரு கடல் பகுதியை கொண்ட தீபகற்ப நாடு தான் நம் இந்திய நாடு. ஐரோப்பியர்கள் கப்பல் கட்டும் காலத்திற்கு முன்னரே கடல் தாண்டி நாடுகளை கைப்பற்றிய கடாரம் கொண்டான் இராஜேந்திர சோழன் வாழ்ந்த நாடு தான் நம் நாடு. வரலாறு தொடங்கிய காலம் முதல் இன்று வரை இந்திய பெருங்கடலில் முக்கிய ஆளுமையாக திகழ்கிற நாடு தான் இந்திய திருநாடு. அதனால்தான் அந்த கடல்சார் வாணிகத்தை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் ஏப்ரல் ஐந்தாம் தேதி தேசிய கடல்சார் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பதாம் தேதி தொடங்கும் தேசிய கடல்சார் வாரத்தில் கடைசி நாளில் தேசிய கடல்சார் தினம் கொண்டாடப்படுகிறது. இது இந்தியாவின் வளமான கடல்சார் வரலாற்றை கொண்டாடப்படுகிறது.